யாழில் இடம்பெறவுள்ள மாபெரும் திறன் விருத்தி கண்காட்சி. யாழில் பெரும் துயரம், மாணவி உயிரிழப்பு. 9 அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் குறித்து அரசாங்கம் எடுத்த தீர்மானம். யாழ்ப்பாணத்தில் பார்வையற்றவர்களுக்கான லங்கா அறக்கட்டளை நிதியத்தின் ஏற்பாட்டில் பார்வையற்றோருக்கான திறன் விருத்தி காட்சிக்களம் எனும் கண்காட்சி இடம்பெறவுள்ளது. யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியின் தந்தை செல்வா கலையரங்கில் எதிர்வரும் 15 மற்றும் 16ஆம் தேதிகளில் குறித்த கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த கண்காட்சியில் விழியிழந்தவர்கள் தமது வரலாறு காணாத கைத்தொழில் வித்தையினையும் தமது கல்வி கலை ஆற்றல்களையும் விருந்தாகவும் வெளிப்படுத்த காத்திருக்கிறார்கள். யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியில் காய்ச்சல் காரணமாக மாணவியொருவர் நேற்று முன்தினம் இரவு உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவத்தில் ஸ்ரீரங்கநாதன் மதுமிதா எனும் 16 வயதுடைய மாணவியே உயிரிழந்துள்ளார். கடந்த 7ஆம் தேதி மாணவிக்கு இடையிடையே காய்ச்சல் ஏற்பட்டதால் நேற்று முன்தினம் காலை யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அன்றிரவே உயிரிழந்துள்ளார். திடீர் இறப்பு விசாரணை அதிகாரி பிரேம்குமார் இறப்பு விசாரணைகளை மேற்கொண்டுள்ளார். அதே சமயம் இறப்பிற்கான காரணத்தை கண்டறிவதற்காக உடற்கூற்று மாதிரி கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. தெரிவு செய்யப்பட்ட அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கான குறியீட்டு விலையை அறிமுகம் செய்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அமெரிக்க டாலர் மற்றும் ஏனைய சில வெளிநாட்டு நாணயங்களுக்கு எதிராக இலங்கை ரூபா பெறுமதி அதிகரித்து வரும் நிலை காணப்படுகின்ற போதும் சந்தையில் அத்தியாவசிய இறக்குமதி உணவுப் பொருட்களின் சில்லறை விலையில் குறைவை அவதானிக்க முடியாதுள்ளமை அடையாளம் காணப்பட்டுள்ளது. அத்துடன் அத்தியாவசிய இறக்குமதி உணவுப் பண்டங்களை இறக்கும் போதான விலை மற்றும் சில்லறை விலை ஆகியவற்றுக்கிடையில் குறிப்பிடத்தக்க வித்தியாசம் காணப்படுகிறது. இந்த நிலையில் வணிக வர்த்தக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சின் நெறிப்படுத்தலில் பாவனையாளர் அலுவல்கள் அதிகார சபையால் தெரிவு செய்யப்பட்ட அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் மதிப்பீடு செய்யப்பட்ட சந்தை விலையை ஆராய்ந்து குறித்த விலைகளை குறியீட்டு விலைகளாக வாராந்தம் பிரகடனம் செய்யும் செயற்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.